காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பாசம் பண்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. நிறை மாத நிலவே வாவா, நடைபோடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவே நம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தான் அம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி. காலையில் தினமும் கண் விழித்தான் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. ஒரு பிள்ளை கருவில் கொண்டு ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும் யோகம் ஒரு தாய்க்கென்று. மழலை போல் உந்தன் நெஞ்சம் உறங்கட்டும் பாவம் கொஞ்சம், தாய்க்கு பின் தாரம் நான் தானையா. தாலேல பாடுவேன் நீ தூங்கடா, தாயாக்கி வைத்ததே நீயடா நீயடா. தலைவா நீ எந்த தலைச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, தன் அதிசய பூவே தாலோ பொன்மணி தாலேலோ. நிலவே நிஜத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே, அதிகாலை சேவல் கூவும் அதுவரை நெஞ்சில் நீயும் உறங்கிட. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா.
அன்பென்றாலே அம்மா.